தம்பி விவரம் அனகுண்டாடுமாடு ஏன் மடியில உக்காந்து அப்படி இருக்கணும் கொஞ்ச நேரம் மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள் பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருக அன்புடன் உட்காருங்க உங்களுக்கு நேரம் சரியில்லைங்க கத்திரிக்காய் சூத்த காய தெரியாமல் கூட கண்டாலி மேத்தி வெட்டி எரிச்சி விட்டு போப்பா கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணிக்குழு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கம்சன் கடை உரிமையாளர் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது காசை கொடுத்துட்டு போவா துண்ட வச்சு என்ன பண்ண இந்த கொண்டு போயிடக்கூடாது தம்பி கேரி என்ன பெரிய புருஷினி மாதிரி கழுத்து சாச்சுதான் வருவார் நன்றி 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 உங்க அப்பாட்ட போய் ஆயிரம் ரூபா ஆயிரம் கொஞ்சம் ஜாறு போய் பங்காளி முன்னூறு இந்த ஒரு கீரி அறிஞ்சு அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்துமாடு கேமரா வாழச் சுட்டு தே எங்க கருப்பை வளர்த்த மாடு வளதுகம் கம்பாக்கிது இடுப்பு முறுக்குது எங்க நொண்டிச்சாமி மாடு இடதுகொம்பாக்கிது அப்ப மஞ்சு ஒரு அட்டுக்கு நம்ம கலவே மாடு கொண்டு போறாரு மாட்டோட யாரும் போகலடா நீ போயிருக்க சொல்லக்கூடாது அரைஞ்சூர் மயிர்மனை அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா எப்படி மாலை மன்னவர் அலங்கா நல்லொருக்கு ஒத்த இளம் மாடு கொண்டு போறாரு இந்த மாட்டு மேல எந்த ஜாமிடா கூட போக போறேன் அப்ப வலது கொம்புல கரும்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியும் தும் அன்னைக்கு இரண்டாம் முனியா ஆண்டிய வாடியாண்டு உங்க கிளவே வளர்த்த மாடு வலது கொம்ப ஜாக்கியது இடுப்ப முறுக்குது உங்க மாட்டே வளர்த்த மாடு இடது கும்ப ஜாக்கிது அப்ப எதிரி எல்லாம் ஆட்ட பிடிக்க வட்டம் போடுற அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப முடியாரு சொன்னா ஆத்தாடி ஆத்தா இந்த கிழவே மாட்டு கொம்பூல ரெண்டு பூதம் வாயா புலம் திணிக்குதுடா வீட்டு பாடம் முடிஞ்சு போடா இடியாப்பம் கிடையாது உன் சூத்து முண்டி முண்ட மருதங்குடி மண்ணு நாலு கம்மாயா என் மருதுடைய ஐயனாரு நீ வேட்டைக்கு பொற போடும் நாளையில எந்த குதிரடா இன்னைக்கு சொந்த குதிரையில ஜவாரி செய்ய போற வரை கத்தி பாட்டேன் ஆடையில் குறிவாக்க வந்தியா இல்ல செய்வன வைக்க வந்தியா உக்கார் கேள்விப்பட்டிருக்கியா என்னைய கூட போய் கேள்விப்படாம இருப்பனா மைக்கு சத்தம் கேக்குது பேசினா அதுதான் என் கேட்கும் மூடிக்கிட்டு உட்காரனு அந்த மீசையை அழிச்சி விட்டு அறையனேன் எகன திறந்து கிட்டிருக்கு உட்காருப்பா தங்கம் எந்த ஊர்ப்பா இழுத்தெடுத்தான் பட்டி பேர் வந்தா சொல்லிட்டாங்க என்ன பேர் ஓன் பேர் வந்தப்பா என் பேர் ஏ சும்மா அவன் பேர் ஊன்னு உனக்கு பிடிச்ச ஒரே கம்பெனியில் அட்டனன்ஸ் போட்டீங்களா சித்திர மாசத்துல வெயில் அடிக்கும் காலம் இது யாருக்குத்தேன் தெரியாது பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும் உங்க பாட்டைங்க ஆள ஆண்ட காலத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன் அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்சு இன்னைக்கு வெயில் அடிக்காம இருக்கு சித்திரம் எதிர்த்து பேசாதப்பா பேசல வெயில் அடிக்கும் போது பொங்க கிண்டாகடா அன்னதானம் ப்ரோ எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா அடிக்கும் போது வெயில் அடிக்கும் போது நல்ல காயப்படணும் வெயில்ல தாண்டா மதுரை உணர்த்த முடியும் அப்புறம் பங்குனி மாசம் வெயில்ல உணர்த்த முடியும் கார்த்திகை மாசம் அப்ப மதுரை உணர்த்த போது கீழே விழுந்துச்சா சேச்சே சச்சே கிளவேன் பக்கத்தில் போகிற ஆறு அவன் விளங்காப்பயா அப்ப எதுக்குடா போனேன் அத்தாடி நம்ம முண்டாட்டி மதுரை உணவு நம்ம உண்டாட்டியா அவன் கிளவேன் கிளவன் முண்டாட்டியா அப்ப மதுரை பிடிக்கும் போது கிளவி பிள்ளை வற்று தூக்குகிறா இது என்னாம்மா இருக்கு நான் போயிட்டு வர்றேன் வேணா நான் குறிவாத்து பொல போல தான் ஏ என்ன இதான் மதுரை ஓனத்தனே மாதமானாண்டா என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாம வேணா விடுங்க கூடாங்க நான் வேற கூடாங்க பாரு சொல்லி வரேன் பாரு நீ அப்படி ஆச்சரியப்படுவே பிறந்த குழந்த கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வாரேன் அப்புறம் சொல்ற அப்ப கிழவனுக்கு விற்குது அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டியை பற்றிக்கிட்டு கிழவனா ஆஸ்பத்திரியும் தூக்கிட்டு போகிறேன் உன்னை நான் கொண்டுட்டு உள்ளே ஓனா கூட பரவாயில்லடா ஆஸ்பத்திரி உள்ளே ஓண்ணா உள்ளே எட்டாவது பாஜா ஆகி ரிக்கார்டு சிட்டா காட்டுறான்டா ஐயா காவல்துறை இருக்காக இருக்குல்ல ஐயா இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா நாளை பின்ன வந்தால் தேவைப்படும் ஐயா இவனோட நான் எலை கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஏய் ஒரு நம்பரமாக சொல்கிறா அப்ப ஆஸ்பத்திரிக்கு போன கிளவி நிறமாஜம் கெருப்பம் மாறுக்கா இன்னும் குறியே பார்க்கவேனா தயவு செய்து ஏ குண்டக்கம் என்ன தப்பா சொன்னே உன் சாமி அப்படி ஊடு வாயுதுப்பா அப்ப நிறமாஜம் இருக்கும் போது எத்தன வருட தான மாசமா வா ஒரு ஏழை ஏய் ஒரு வருஷம் உழைப்புற அந்த மையன் கெட்டா பிள்ளை எப்பத்தோ தூக்கித்து வாரியா ஒரு நாளே இல்லையே சாமி ஊடு என் சும்மா இல்லை சாமியே வாய்ஞ்சாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் நாலும் ஒரு வருஷம் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குப்பா தெய்வம் சொல்லு கடனை சொல்ல சொல்லு மாறாமல் செஞ்சுருக்குப்பா பாரு அப்போ கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா ஏ ஏ ஏ ஏ என்ன செய்ய

தண்ணி அண்டாவை தூக்குறாரு அண்டாவுல இந்தா! ஏல என்ன அலருடா கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது வாழைப்பழா கிளவிக்கு சடங்கு சுத்தம் போது வாழைப்பழம் கொண்டு போனோம்டா கிழவனுக்கு கோமனத்தை காணாம் கிளவி அவுத்துருப்பா ஏன்னு கேளுப்பா மறைச்சு ஆ ஏன் கோமனையில ஓட்ட கோமனத்துல எல்லாம் ஓட்ட விழுந்தா அதை போய் திருப்பி கெட்டுவாங்களா அப்ப கிளவி நம்ம திருப்பியுமா எங்க இறகு நான் என்ன இன்னும் இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாழ்த்து போறேன் அப்ப மாடு கண்டு ஓடுது மாடா இருந்தா கண்டுதான் போடும் அப்புறம் என்ன போடுவோம் கண்டு ஓட்ட மாட்டுக்கு நாலு காம்புடாட்டா இங்க மைசூருக்காரங்களை உதவ கூட காணா அவங்க போயிட்டாங்க வைத்தியர் அவங்க போயிட்டாங்களா இந்த மைக்கு ரெண்டு போயிட்டு போச்சு அப்ப கிழவி பாலு கறக்குறா என்ன தம்பல் எட்டுறா ஐயா அந்த மாடு எங்க கட்டி கிடக்கு அது சொல்லுங்க காசு காசு வசூல் பண்ணி கொண்டு நம்ம மா ஊருக்கு வாங்கி கட்டிடுவோம் அவங்க வாடு பேச்சுக்கிடுவாங்க என்ன தம்பி ஒரு ஊரே போதும்டா இல்லை ஒரு ஒன்றியமே போதும்டா அப்போ கரக்க கரக்க பாலில் மிளகா பொடி வடியுது ஏண்டா காம்பா அது ரைஸும் இல்லை கால் தூக ஏறிடுச்சு ஒரு கவா தெரியுங்களா அவன் என்னை மிதிக்கிறதுக்காக இல்லை கால் தூக ஏறினோம்னு அப்படி ஒரு அப்படி ஏய் அப்போ குலஜியாமிக்கும் கிடா வெட்டி பொங்க வைக்க போறாக ஆ அதான் என்ன போற மாடி காரி மாட்டுக்கு ரெண்ட்டு ஹாலு காளை மாட்டுக்கு

போவா பண்ணி கிளவையாரு அன்னே முனிய கல்லூர் நிக்கிறான் தான் முனி என்னைக்குமே கல்லூர் தானா அப்ப கிளவி கம்மா தெனிய மோந்து கல்லா அழகுறா தொண்டி ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு கல்லுடா எங்கே இங்க இருந்தா தவறி மண்ல இருந்தா தொண்டி அழுகலாம் வெற்று அப்ப ஆத்தா அடி ஆத்தா மயிலுக்கெல்லாம் போச்சுன்னு கிழமை கல்ல பரட்டி ஒன்றியா நாமக்கல்லு மூணு கிலோமீட்டரா சரிதானப்பா எனக்கு நல்லா இருக்கு நேர காலம்லாம் குறி பார்க்க வேணும்

ஆளு கல்ல தொட்டதுனால அந்த கல்ல பிளாக் ஆள பிளாக் உருட்டு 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 சுத்தமான நல்லெண்ணெய் உருட்டு உருட்டு அப்ப பொங்க வைக்க போகும் போது கிளவிக்குள்ள வராக்குது போயிட்டேன்டா உனக்கு நல்லது இல்லைன்னா குறை காசை வாங்க மாட்டேன் அட்வான்ஸோட போ பிறந்த உள்ள பொங்க கின்றேன் ஒரு குடி சோத்துக்கு நிக்கிறாங்கே ஒன்னே லட்சம் பேர் பேரு சோறுல பொங்க கொடுத்து மிச்சம் கிடக்கடா காப்பிடி சோறு ஒரு விடி சோத்து இல்லையா லட்சம் பேர் சாப்பிட்டு அப்பா ஒரு விடி சோத்துல ஒன்னே லட்சம் பேர் மிச்சம் காப்பிடி சோறு கிடக்கு எப்படி எடுத்து கொடுத்தாங்களா இல்ல தொட்டு தொட்டு விட்டாங்களா

நாமி ஒரு காலி ஜோத தரும் அதுக்காக ஊட்டச்சத்து என்ன பத்து கிலோ கடாய் போய் ஆயிரத்தி முந்நூறு கிலோ ஆக்குமாடா அதை வெட்டாம் போதும் தான்டா தெரியுது அது பொட்டை ஆடு அந்த கடாயை பிடிச்சவன் புடிச்சு பார்த்து கொடுக்கன்ட்டு வரல பிடிச்சவன் சின்ன தம்பி மகன் அசோக் அசோகா அசோக்கா இவனடா சந்தோஷ் சந்தோஷா சந்தோஷ் தான் பிடிச்சிருப்பியா இருக்காரு அண்ணன் டாண்ணடந்து அபஜனம்மா கைனீசி ஜாதி நடந்த இவார மது படித்தேன் பெரியோர்க